வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகல கொண்டாட்டம். இந்திய பொருட்களை வாங்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு. உலகின் சிறந்த பாதுகாப்பு ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள். பிரதமர் narendramodi திட்டவட்டம். பீகாரில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு. திமுக அரசின் தவறான நிர்வாகத்தால் தமிழகத்தில் விலைவாசி உயர்வு. மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. நாடு முழுவதும் 7000 கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனை. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசு வெடித்து மகிழ்ச்சி. நடப்பாண்டில் ஏழாவது முறையாக நிரம்பியது மேட்டூர் அணை. வைகை அணையின் நீர்மட்டம் 69 அடியை எட்டியதால் 5 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்தது. வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியா மீது கடுமையான வரிகள் விதிக்க நேரிடும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி. பங்களாதேஷ் அணிக்கு 203 ரன் வெற்றி இலக்காக நிர்ணயித்தது இலங்கை அணி. ராமநாதபுரம், தஞ்சை உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்றிரவும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்திய பொருட்களை வாங்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டதையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். 140 கோடி இந்தியர்களின் கடின உழைப்பு, படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளை கொண்டாடும் வகையில் இந்திய பொருட்களை இந்த பண்டிகை காலங்களில் வாங்கி கொண்டாடுமாறு பிரதமர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பண்டிகை காலத்தில் தாங்கள் வாங்கிய பொருட்களை சுதேசி என பெருமையுடன் சொல்ல வேண்டும் என்றும், மக்கள் வாங்கியதை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். இவ்வாறு சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டால் இதன் மூலம் மற்றவர்களும் இதை செய்ய ஊக்குவிக்கும் என்று பிரதமர் கூறியுள்ளார். மைகவ் இந்தியாவின் பதிவிற்கு பதிலளித்த பிரதமர் narendramodi இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். உலகின் சிறந்த பாதுகாப்பு மிக்க நாடாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள் என்று பிரதமர் narendramodi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கோவாவில் INS Vikrant போர்க்கப்பலில் கடற்படை வீரர்களுடன் தீபாவளி பண்டிகை கொண்டாடிய பிரதமர் வீரர்களிடையே உரையாற்றிய போது INS Vikrant வெறும் போர்க்கப்பல் மட்டுமல்ல, 21ஆம் நூற்றாண்டின் இந்தியர்களின் கடின உழைப்பு, திறமை, தாக்கம் மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்று என்று குறிப்பிட்டார். முப்படைகளுக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிகவும் சிறப்பாக உள்ளதாக பாராட்டிய பிரதமர், சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானை சரணடைய இந்த ஒருங்கிணைப்பால் சாத்தியமானது என்று தெரிவித்தார். உலகின் சிறந்த பாதுகாப்பு ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள் என்று பிரதமர் குறிப்பிட்டார்.
साथियों, दीपावली के पर्व में हर किसी को अपने परिवार के बीच दिवाली मनाने का मन करता है। मुझे भी मेरे परिवारजनों के बीच दिवाली मनाने की आदत हो गई है और इसलिए आप जो मेरे परिवारजन है ना, उनके बीच में दिवाली मनाने चला जाता हूं। आज आपके बीच आया।
और मैं भी ये दिवाली मेरे परिवारजनों के साथ मना रहा हूं और इसलिए ये दिवाली मेरे लिए खास है।
நமது பாதுகாப்பு படைகளின் வீரம் மற்றும் உறுதிப்பாட்டிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறிய பிரதமர் நாடு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியுள்ளது என்றார். நாங்கள் மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்தை ஒழித்து வருவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதில் இருந்து பிரதமர் மோடி ராணுவத்தினருடன் தீபாவளி கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். நாடு முழுவதும் தீபாவளி திருநாள் உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டது. அதிகாலையிலேயே எழுந்து புத்தாடை அணிந்து கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்த மக்கள் பின்னர் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தனர். தீபாவளி என்றால் தீபங்களின் வரிசை என்று பொருள். இப்பண்டிகை வருடம்தோறும் ஐப்பசி மாதம் கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகையை இந்துக்கள் மட்டுமல்லாது சமணம், பௌத்தம், சீக்கிய மதத்தினரும் கொண்டாடி வருகின்றனர். இதனிடையே தீபாவளியான இன்று பட்டாசு வெடிக்க நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு 2018ஆம் ஆண்டிலிருந்து தீபாவளி பண்டிகை தினத்தன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதற்கு நேர நிர்ணயம் செய்து அனுமதி வழங்கியுள்ளது. அந்த வகையில் காலையில் சிறுவர்களும் பெரியவர்களும் பட்டாசு வெடித்து மகிழ்ந்தனர். தற்போது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பட்டாசுகள் சரவெடியாக வெடிக்கப்பட்டு வருகின்றன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று சந்தித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று சந்திப்பு நடைபெற்றது. ராணுவ வீரர்களுடன் காலையில் தீபாவளி கொண்டாடிய பிரதமர் மாலையில் குடியரசுத் தலைவரை சந்தித்து தீபாவளி வாழ்த்து தெரிவித்தார். இரு தலைவர்களும் தேசிய விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினர். தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளை முன்னிட்டு பயணிகளுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை ஆய்வு செய்ய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே அதிகாரிகளுடன் நேற்று இரவு ஆனந்த் விகார் ரயில் நிலையத்திற்கு வருகை தந்தார். இந்த பயணத்தின் போது பயணிகளுடன் கலந்துரையாடி ஏற்பாடு குறித்து அவர்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்தார். தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளில் தில்லி ரயில் நிலையங்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் வருகை தருவதால் அவர்களின் வசதிக்காக ரயில்வே விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் வைஷ்ணவ் ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். டிக்கெட் முன்பதிவு பகுதி மற்றும் அதிக எண்ணிக்கையிலான டிக்கெட் கவுண்டர்கள் அவர்களின் பயணத்தை எளிதாக்கியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் 143 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ராஷ்டிரிய ஜனதா தளம் அறிவித்துள்ளது. 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுவதை ஒட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. இரண்டாம் கட்டமாக நடைபெறும் 122 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. நாளை வேட்புமனு பரிசீலனை நடைபெறும் என்றும் 23ஆம் தேதி வேட்பு மனுக்களை வாபஸ் பெற கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் தேர்தலில் பதிவான வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். திமுக அரசின் தவறான நடவடிக்கைகளால் தமிழகத்தில் கடுமையான அளவுக்கு விலைவாசி உயர்ந்துவிட்டதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் உள்ள தமது இல்லத்தில் தீபாவளியை கொண்டாடிய மத்திய அமைச்சர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது திமுக அரசு குறித்து விமர்சித்தார். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க முன்வருமாறு மக்களுக்கு எல் முருகன் வேண்டுகோள் விடுத்தார். தமிழகத்தில் விலைவாசி உயர்ந்துள்ளதற்கு திமுக அரசின் தவறான நிர்வாக நடவடிக்கையே காரணம் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டினார்.
Last 4.5 years, people are unable to tolerate incapable governance. So for that, you see the land price, and guideline price, and electricity bill, and milk products. Our Prime Minister, Honorable Sri Narendra Modi ji, is one side reducing the GST, taken the revolution for the GST products. So everyone now they are happily celebrating Diwali. The DMK government's misgovernance and their price rising and electricity rise, guidelines rise, property tax rise. So the people are fed up with this government.
நாடு முழுவதும் நடப்பாண்டு 7000 கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனையானதால் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தீபாவளி பண்டிகைக்கு தேவையான பட்டாசுகளில் 90% விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளில் உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. கடந்த ஆண்டு 6000 கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனையான நிலையில் இந்த ஆண்டு அதைவிட அதிக இலக்கு வைத்து பட்டாசு உற்பத்தி நடந்தது. இந்த நிலையில் அனைத்து மாநிலங்களிலும் இந்த ஆண்டும் பட்டாசு வியாபாரம் அமோகமாக நடந்துள்ளது. கடந்த ஆண்டை விட பட்டாசு விற்பனை 20% அதிகரித்து இந்த ஆண்டு சுமார் 7000 கோடி ரூபாய்க்கு நாடு முழுவதும் விற்பனை நடைபெற்றுள்ளது. இதனால் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கடந்த ஆண்டை விட ஒரு 20% வரைக்கும் விற்பனை இந்த வருஷம் கண்டிப்பாக அதிகரிச்சுக்கினே தான் சொல்லணும். அதுபோக டெல்லியில் கடைசி நேரத்தில் அந்த பட்டாசு விற்பனைக்கு இருந்த தடையை நீக்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதனால் இந்த வருஷம் டெல்லி மக்களோட அந்த பட்டாசு தேவைகளை எந்த அளவுக்கு பூர்த்தி செய்ய முடியும்னு தெரியல. ஆனால் இனி வரும் காலத்தில் கண்டிப்பாக அது இந்த உற்பத்தி அதிகரித்து டெல்லி மற்றும் என்சிஆர் ரீஜனில் உள்ள அந்த ஏரியாவில் உள்ள பட்டாசு தேவையை கண்டிப்பாக பூர்த்தி செய்வோங்கிறது கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த ஆண்டு உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி பசுமை பட்டாசுகள் தயாரிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் பட்டாசு விற்பனை அமோகமாக நடைபெற்றது. மக்கள் மகிழ்ச்சியுடன் பட்டாசு வெடித்து சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக டெல்லியில் பட்டாசு வெடிக்க 5 நாட்கள் அனுமதி வழங்கிய உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கிய காரணத்தினால் டெல்லி மக்கள் குதூகலமாக பட்டாசுகளை வெடித்து கொண்டாடி வருகிறார்கள்.
கர்நாடக அணைகளில் இருந்து காவிரி ஆற்றில் திறந்து விடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணை நடப்பாண்டில் 7வது முறையாக நிரம்பியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகாவை தொடர்ந்து தமிழகத்திலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை இன்று எட்டியுள்ளது. நடப்பாண்டில் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது இது 7வது முறையாகும். இதனிடையே மேட்டூர் அணையிலிருந்து 30,000 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் வைகை அணையின் நீர்மட்டம் 69 அடியை எட்டியதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. வைகை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக 71 அடி கொள்ளளவு கொண்ட அணையின் நீர்மட்டம் 69 அடியை எட்டியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி இறுதி மற்றும் மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு உபரி நீர் ஆற்றின் வழியாக வெளியேற்றப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வினாடிக்கு 1000 கன அடி வீதம் அணையின் 7 பெரிய மதகுகள் வழியாக வைகை ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களில் வைகை கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு இடங்களில் தங்குமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இப்ப சொல்லு, வேலையெல்லாம் எப்படி போகுது?
சந்து சொந்தமா ஸ்டீலு அலுமினியம் ஃபேக்டரி திறந்திருக்கான்.
ஆமா மாமா, அலுமினியம் ஃபாயில் இல்ல ஸ்டீல் பாத்திரம் வரைக்கும் எல்லாத்துக்கும் பொறுப்பெடுத்துப்பா உங்களோட சந்தன்.
பொறுப்பு அப்புறம் எடுக்கலாம், முதல்ல BIS licence எடு.
BIS ஸ்டீலுக்கும் அலுமினியம்க்குமா? அட நீங்க இல்லாம எப்படி மாமா?
உடனே டவுன்லோட் செய்யுங்க BIS app. பாதுகாப்பை எளிதான பதிலாக பெற இதுவே மிகப்பெரிய வழி. BIS inspiring quality.
செய்திகள் தொடர்கின்றன. ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவில் முதலிடம் பிடித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சாதனை படைத்துள்ளது. ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படும் என மெட்ரோ நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக மெட்ரோ நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், காமெட் என்பது உலகம் முழுவதும் உள்ள நகர்ப்புற மெட்ரோ ரயில் சேவைகளின் செயல்பாடுகளை ஒப்பிட்டு தரநிலைகளை நிர்ணயிக்கும் ஒரு சர்வதேச அமைப்பாகும். இந்த காமெட் நிறுவனம் ஆகஸ்ட் 2025 ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவு இணையதளம் மூலம் நடத்திய வாடிக்கையாளர் திருப்தி கணக்கெடுப்பில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பங்கேற்றது. உலகெங்கிலும் உள்ள 32 மெட்ரோ ரயில் நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த ஆய்வின் முடிவுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் அதிக எண்ணிக்கையிலான பங்கேற்புகள் மற்றும் சுமார் 6500 வாடிக்கையாளர்களிடமிருந்து பதில்களை பெற்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி திருநாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் நாட்டின் சுற்றுச்சூழலை பாதிப்பு இல்லாமல் பேணி காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையும் பொறுப்புமாகும். பட்டாசுகளை வெடிப்பதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடு குறித்தும் உடல் நலனில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் போதிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன்படி பொதுமக்கள் பட்டாசு வெடிக்கும் போது சில நிபந்தனைகளை கடைபிடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பொதுமக்கள் குறைந்த ஒலியுடனும் குறைந்த அளவில் காற்று மாசுபடுத்தும் தன்மையும் கொண்ட பசுமை பட்டாசுகளை மட்டுமே வெடிக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம், உள்ளாட்சி அமைப்புகளின் முன் அனுமதியுடன் பொதுமக்கள் திறந்த வெளியில் ஒன்று கூடி கூட்டாக பட்டாசுகளை வெடிப்பதற்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள நலச்சங்கங்கள் மூலம் முயற்சிக்க வேண்டும். அதிக ஒலி எழுப்பும் மற்றும் தொடர்ச்சியாக வெடிக்கக்கூடிய சரவெடிகளை தவிர்க்க வேண்டும். மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் அமைதி காக்கப்படும் இடங்களில் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். குடிசை பகுதிகள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்களுக்கு அருகில் பட்டாசு வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நிபந்தனைகளை பொதுமக்கள் பின்பற்றுவதோடு சுற்றுச்சூழலுக்கு அதிக மாசு ஏற்படுத்தாத பட்டாசுகளை அரசு அனுமதித்துள்ள நேரத்தில் உரிய இடங்களில் கூட்டாக வெடித்து இந்த தீபாவளியை மாசற்ற தீபாவளியாக மாற்ற வேண்டும். இனி வருவது மாநில செய்திகள்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை விமான நிலையத்தின் அனைத்து முனையங்களிலும் வருகை பகுதிகளில் மேம்படுத்தப்பட்ட 3D திரைகள் நிறுவப்பட்டுள்ளன. பண்டிகையின் மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில் வாழ்த்துக்களை இந்த திரைகள் வழங்குகின்றன. இந்த புதிய முயற்சியால் பயணிகள் உற்சாகமடைந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வதுடன் விமான நிலையம் வெறும் பயண இடமாக அல்லாமல் பண்பாட்டு விழாக்களின் மையமாகவும் மாறியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். தருமபுரி அடுத்த எரப்பட்டியில் உள்ள முதியோர் இல்லத்தில் பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளை சார்பில் தீபாவளி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் முதியோர்களுக்கு இனிப்புகள், புத்தாடைகள் வழங்கியதுடன் அவர்களுடன் சேர்ந்து பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். தங்கள் குடும்பத்துடன் கொண்டாடுவது போல் இருப்பதாக கூறி முதியோர்கள் கண்ணீருடன் அறக்கட்டளையை சார்ந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். கர்நாடக எல்லைப் பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 20,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் தீபாவளி விடுமுறையில் இங்கு சுற்றுலா வந்திருந்த பயணிகள் பரிசல் பயணம் மேற்கொண்டு ஆற்றில் வரும் தண்ணீரின் அழகை ரசித்தனர். இதனிடையே ஒகேனக்கல் ஆற்றுக்கு வரும் நீரின் அளவை மத்திய நீர்வள ஆணைய அதிகாரிகள் பிலிகுண்டுலுவில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். அரக்கோணத்தில் இருந்து ஆந்திர மாநிலம் கடப்பாவுக்கு சென்ற மின்சார ரயிலில் 2 டன் ரேஷன் அரிசியை கடத்த முயன்ற 4 பெண்கள் உட்பட 5 பேரை அரக்கோணம் ரயில்வே போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் ரேஷன் கடைகளில் குறைந்த விலைக்கு வாங்கிய அரிசியை ஆந்திராவில் அதிக விலைக்கு விற்க முயன்றது விசாரணையில் தெரியவந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட அரிசியை போலீசார் உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஏராளமாக குவிந்துள்ளனர். கடலில் ஆனந்தமாக நீராடி மகிழ்ந்தனர். மேலும் கடல் நடுவே உள்ள விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை மற்றும் அவற்றை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலத்திற்கு படகு சவாரி செய்து இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. உற்சவர் காமாட்சி அம்மன் பச்சை பட்டுடுத்தி வீதி உலாவுக்கு எழுந்தருளிய போது கோவில் நிர்வாகம் சார்பில் சரவெடிகள் வெடித்து தீபாவளி கொண்டாடப்பட்டது. வீதி உலா வந்த ஸ்ரீலட்சுமி சரஸ்வதி தேவியாருடன் காமாட்சி அம்மன் திரளான பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியா மீது கடுமையான வரிகள் விதிக்க நேரிடும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் யுக்ரைன் மீதான போரை இந்தியா மறைமுகமாக ஆதரித்து வருவதாக அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் பேசிய போது ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக இந்தியா உறுதியளித்ததாக கூறியிருந்த நிலையில் மத்திய வெளியுறவு அமைச்சகம் அத்தகைய உரையாடல் எதுவும் நடக்கவில்லை என திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்திருந்தது. நாட்டின் எரிசக்தி தேவைகள் அடிப்படையிலேயே இந்தியாவின் எரிசக்தி கொள்முதல் நடைபெறுவதாக வெளியுறவு அமைச்சகம் விளக்கமளித்தது. இந்த சூழலில் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியாவுக்கு வரிகள் கடுமையாக விதிக்கப்படும் என்று மீண்டும் எச்சரித்துள்ளார். பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தொடர்வதால் போர் நிறுத்தம் உடைப்படும் அபாயம் எழுந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புக்கு இடையிலான போர் நிறுத்தம் தொடர்ந்து நீடித்து வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்த நிலையில் இந்த தாக்குதல் தொடங்கியுள்ளது. இஸ்ரேலின் ரஃபா பகுதியில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 2 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் இன்று காசா முழுவதும் புதிய வான்வெளி தாக்குதல்களை தொடங்கியது. இதில் ஒரு செய்தியாளர் உட்பட குறைந்தது 15 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ரஃபா பகுதியில் ஹமாஸ் போராளிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதே இதற்கு காரணம் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்திற்கு தாம் கட்டுப்படுவதாக கூறிய ஹமாஸ், இஸ்ரேல் ஒப்பந்தத்தை மீறுவதாகவும் இந்த தாக்குதல்கள் போர் நிறுத்தத்தை முழுமையாக உடைத்துவிடும் என்றும் எச்சரித்துள்ளது. இதனிடையே அமெரிக்க அதிபரின் ஆலோசகர் ஜாரட் குஷ்னர் மற்றும் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் இன்று இஸ்ரேல் சென்றடைந்துள்ளனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவை சந்திக்கும் இவர்கள் இருவரும் அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸை நாளை சந்தித்து விவாதிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் அமெரிக்க நாடான பொலிவியாவின் புதிய அதிபராக ரோட்ரிகோ பாஸ் வரும் நவம்பர் 8ஆம் தேதி பொறுப்பேற்கிறார். பொலிவியாவில் ஏற்பட்ட மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் அந்நாட்டின் அரசியல் கட்சி தலைவர் ரோட்ரிகோ பாஸ் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட வலதுசாரி வேட்பாளர் ஜார்ஜ் டூட்டோ குயிரோகோ 45.5% வாக்குகள் பெற்றார். ஆனால் ரோட்ரிகோ பாஸ் 54.5% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாததால் அவர் தனது ஆட்சியை தொடர கூட்டணிகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சானே டகாயிச்சி நாளை பொறுப்பேற்கிறார். ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியுடன் கூட்டணி அமைக்க ஜப்பான் இன்னோவேஷன் கட்சி ஒப்புக்கொண்டுள்ளது.
இக்கூட்டணியின் விளைவாக லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவரான சானே டகாயிச்சி நாளை நாடாளுமன்றத்தில் நாட்டின் முதல் பெண் பிரதமராக பதவியேற்பது உறுதியாகியுள்ளது. தேசிய பாதுகாப்பு மற்றும் குடிவரவு கொள்கைகளில் டகாயிச்சியின் உறுதியான நிலைப்பாடுகளை இன்னோவேஷன் கட்சி ஆதரித்துள்ளது. முன்னதாக மிதவாத கட்சியான கொமெயிட்டோ 26 ஆண்டுகால கூட்டணியை முறித்த நிலையில் இன்னோவேஷன் கட்சியின் இந்த ஆதரவு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள பிரபல லூவர் மியூசியத்தில் பழமை வாய்ந்த கிரீடம் உள்ளிட்ட நகைகள் திருடப்பட்டுள்ளன. அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த திருடர்கள் கிரேன் மூலம் மேல்மாடி ஜன்னலை உடைத்து கிரீடம் உள்ளிட்ட நகைகளை திருடிவிட்டு மோட்டார் சைக்கிள்களில் தப்பிச் சென்றனர். 4 முதல் 7 நிமிடங்களுக்குள் நடைபெற்ற இந்த திருட்டு சம்பவத்தில் மொத்தம் 8 பொருட்கள் கொள்ளையர்களால் திருடிச் செல்லப்பட்டுள்ளன. ஹைட்ராலிக் ஏணி மற்றும் கிளாஸ் கட்டரை பயன்படுத்தி திருடர்கள் தங்கள் கைவரிசையை காட்டியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து பதிவிட்டுள்ள பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், திருடப்பட்ட பொருட்கள் விரைவில் மீட்கப்படும் என்றும் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் 95,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு 80 ரூபாய் குறைந்து 11,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி 190 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,90,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இந்திய பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் முடிவடைந்தன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண் சென்செக்ஸ் 411 புள்ளிகள் உயர்ந்து 84,363 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டெண் நிப்டி 133 புள்ளிகள் உயர்ந்து 25,843 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 90 காசாக உள்ளது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு 203 ரன் எடுக்க இலங்கை அணி வெற்றி இலக்கை நிர்ணயித்துள்ளது. மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அந்த அணியின் ஹாசினி ஃபெரேரா 85 ரன்களும் கேப்டனுமான சமரி 46 ரன்களும் ஷில்வா 37 ரன்களும் எடுத்தனர். ஆட்ட நேர முடிவில் இலங்கை அணி 48.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 202 ரன் எடுத்தது. பங்களாதேஷ் அணியின் பந்து வீச்சாளர் சொர்ணா அக்தர் 27 ரன் மட்டுமே எடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணியை தோற்கடித்த இங்கிலாந்து அணி அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்துள்ளது.
ராமநாதபுரம், தஞ்சை உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்றிரவும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட 11 மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.